Hey guys, welcome back to my channel Sriharivlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பயிறு salad recipe தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் எல்லாருக்கும் கல்லுப்பயிரை பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அதனால தான் அந்த கல்லுப்பயிரோட ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லலான்னு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பயிறு வகைகளை எப்படி ஈஸியாக முளைக்க வைக்கலாம் அப்படின்ற ஒரு மெத்தடையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கல்லுப்பயிறு செடி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நம்மளோட Home garden video நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியாதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கல்லுப்பயிரை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் வாஷ் பண்ணுவோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லெல்லாம் தனியாக ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். அதனால் தெரியாதவங்க நார்மலாக நீங்கள் எப்படி வாஷ் பண்ணுவீங்களோ அதே மாதிரியே வாஷ் பண்ணிக்கோங்க. ஆனால் கல் இல்லாமல் கல் பார்த்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே கூட நீங்கள் கல் பார்த்துருங்க, அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கழுவி எடுத்த அந்த தண்ணியை நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஹோம் கார்டனில் இருக்க அந்த செடிகளுக்கு தான் ஊற்றுவோம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்துட்டோம் பயிரை. இப்போ எப்படி முளைக்க வைக்கிறது அப்படின்றத பார்த்துடலாம். இந்த மாதிரி அடியில் ஓட்டை இருக்கிற ஒரு தட்டை எடுத்து அதில் பயிரை போட்டு வச்சுக்கோங்க. போட்டு இந்த மாதிரி தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. காலையில் நாங்கள் இந்த மாதிரி மூடி வச்சுருக்கோம். ஈவினிங் பாருங்கள் எவ்வளோ நல்லா முளைச்சிருக்கு அப்படின்னு. ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம துணியில் தான் போட்டு முளைக்க வைப்போம். அப்படி போடணுன்ற அவசியமே இல்லை. இந்த மாதிரி ஒரு தட்டில் போட்டு நல்லா தட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக முளைச்சிரும். ஒரு சிம்பிளான மெத்தட் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லா முளைச்சிருக்குன்னு. சேலட் எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். அந்த பயிரை எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறமா கேரட் சீவி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், அப்புறமா உப்பு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க பயிரை ஒரு பவுலில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா நாம் கேரட் சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா வெறுமனே மிளகுத்தூள் மட்டும் போட்டு கொடுத்தா கூட போதும். நம்ம சேலட் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்லேயும் குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். நீங்கள் பயிரை முளைக்க வச்சு சாப்பிட்றதுக்கும் நார்மலாக ஊற வச்சு சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நாம் பயிரை முளைக்க வச்சு சாப்பிடும்போது அந்த பயிரோட சத்து வந்து நம்மளுக்கு இன்னும் அதிகமாகும், பல மடங்கு அதிகமாகும். அதனால தான் பயிரை மேக்ஸிமம் இந்த மாதிரி முளைக்க வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த பயிர் மட்டும் இல்லை, நீங்கள் பயிர் வகைகள் எல்லாமே முளைக்க வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னும் நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.